Welcome back to my channel Sri Akshaya Nivasam. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்களுக்குமே சில பேருக்கு ரொம்ப பிடிச்ச அந்த லாலிபாப் வீட்லேயே ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 1 கிலோ அளவு சிக்கன் கடையில் லாலிபாப்புக்குன்னு சொல்லி இந்த மாதிரி பீஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இது நல்லா கழுவிட்டு சுத்தம் பண்ணி தண்ணி இல்லாமல் நல்லா வடித்து எடுத்து வச்சுருக்கிறேன். மசாலா எடுத்து வச்சுருக்கிறேன். உப்பு, மிளகுத்தூள் 1 ஸ்பூன், இஞ்சி பூண்டு பவுடர், வெங்காய பவுடர் 1.5 ஸ்பூன் அளவுக்கும், இஞ்சி பூண்டு பவுடர் 1 ஸ்பூன் அளவுக்கும், கஸ்தூரி மேத்தி 1/2 ஸ்பூன் அளவுக்கும், மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஹோம்மேட் கரம் மசாலா 1 ஸ்பூன், மல்லித்தூள் 1.5 ஸ்பூன். இதோட புளிப்பில்லாத மோர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலா ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், வினிகர் 1 ஸ்பூன் அளவுக்கு, வினிகர் இல்லைன்னா லெமன் சேர்த்துக்கோங்க. இதோட கலருக்காக நான் வந்து ரெட் ஃபுட் கலர் சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட காஷ்மீரி சில்லி பவுடர் இருந்தால் அது சேர்த்துக்கிறனால சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே அந்த மோரில் கலந்துக்கலாம். ஒன்று போல் கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒன்று போல் கலந்து விட்டுட்டு நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற லாலிபாப் பீஸுகளை ஒன்று போல் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா பெரட்டிட்டு குறைஞ்சது 6 மணி நேரம் ஊறணும். அப்போ தான் அந்த ஜூஸியாக அதே நேரத்தில் மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாகவும் நல்லா உப்பு காரமெல்லாம் பிடிச்சி சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா மூடி வச்சுட்டு 5 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். 5லேருந்து 6 மணி நேரம் நம்ம ஊற வைக்கிறத பொறுத்து நம்மளோட டேஸ்ட் இருக்குது. குறைஞ்சது 5 மணி நேரமாவது நம்ம ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. அதே மாதிரி இஞ்சி பூண்டெல்லாம் வந்து பொடி பண்ணி வச்சுக்கிறது நம்ம தோல் சீவிட்டு நல்லா தட்டிட்டு வெயிலில் காய வச்சுட்டோம் அப்படின்னா நல்லா பொடியாயிடும். தட்டலைன்னா கூட பொடி பொடியாக நறுக்கி வெயிலில் காய வச்சு பவுட்ரு பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெசிபீஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி வெங்காயமும் அப்படி தான் நம்ம நறுக்கிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். அப்போது நம்ம இந்த மாதிரி chickenrecipe செய்கிறப்போ நம்ம செய்கிறது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து செய்யும்போது கடையில் செஞ்ச மாதிரியே இருக்கும். நான் வந்து ரஸ்க்கு ஒரு பாக்கெட் வாங்கி நல்லா அந்த மிக்சி ஜாரில் போட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ நம்ம 5 மணி நேரம் கழித்து ஊற வச்ச லாலிபாப்புகளை ஒன்று ஒன்றா எடுத்து இந்த ரஸ்க்கு தூளில் இந்த மாதிரி பெரட்டிக்கோங்க. இது எதுக்காகனா மேலே வந்து நல்லா அந்த கிறிஸ்பியாக இருக்கும். கேஎஃப்சி சிக்கன்லலாம் நமக்கு பக்கெட் சிக்கன் சொல்லி கொடுக்குறாங்க இல்லைங்களா, அப்போ அதெல்லாம் பார்த்திங்கன்னா மேலே வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், உள்ளே ஜூஸியாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த நம்ம எடுத்துருக்கிற இந்த லாலிபாப்பும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.
குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மாதிரி இன்க்ரீடியன்ஸுகளுக்கு நம்ம வெங்காய பவுடர், இஞ்சி பவுடர், அப்புறம் பூண்டு பவுடர்லாம் நம்ம ரெடி பண்ணி வச்சு செய்யும்போது தான் அந்த பர்ஃபெக்டான டேஸ்ட் கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் வந்து நல்லா சூடாக இருக்குது. அதிகமான சூட்டில் நீங்கள் போட்டு பொரிச்சிங்க அப்படின்னா மேலே கிறிஸ்பி ஆயிரும், உள்ளே வந்து வெந்திருக்காது. மீடியமான ஃப்ளேமில் வச்சு கரெக்டான சூட்டில் வச்சு நீங்கள் பொரிச்சு எடுங்க. அப்போது மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே நல்லா ஜூஸியாகவும் சிக்கன் நல்லா வெந்து சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் இன்னும் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து பொரித்து உடனுக்குடனே அந்த சூட்டோட குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். ரொம்பவே நல்லா இருக்குதுன்னு நீங்கள் எத்தனை கொடுத்தாலும் பத்தலைன்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அருமையான, அதுவும் நல்லா மொறுமொறுப்பாக உள்ள நல்லா ஜூஸியான லாலிபாப் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.